எதிர்பார்ப்போட நான் ஒன்று கல்யாணம் பண்ணேன், அந்த எதிர்பார்ப்பு எனக்கு என்னெல்லாம் பொய்யாச்சு.
முதல்ல என்னோட அம்மாவே என்னோட தங்கச்சியும் பார்த்துக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பை வச்சேன். அந்த எதிர்பார்ப்பு வித்தின் ஒன் இயரில் பிரேக் ஆகிடுச்சு.
ஓகே,
இதை நான் என் மனைவி கிட்ட பல முறை சொல்லி என் மனைவி கேட்கல. காரணம் என்னென்னா, இல்லை உங்கள் அம்மா தான் தனியாக போக சொன்னாங்க. எங்கள் அம்மாவை தான் அப்போ ப்ளேம் பண்ணுறாரு தவிர.
அதை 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 நம்ம பேசுவோம். இந்த பக்கம் சொல்லுங்க.
Okay sir.
படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார்.
ம்
என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா நான் படிக்கணும்னு சொல்லும்போது நான் ஃபஸ்ட் இயர் டிஸ்கண்டினியூலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னி வரைக்கும் என்னோடய காலேஜ்லேருந்து என்னோடய சர்டிஃபிகேட் கூட நான் வாங்கினதில்ல. அவர்கிட்ட கேட்கும்போது நான் படிக்கணும், கண்டினியூ பண்ணணும், நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன தான் படித்தாலும் நான் வேலைக்கு அனுப்பவே மாட்டேன். ஏன்னா அப்போ அவர் ஃபேக்ட்ரி வச்சுருந்தாரு, அவர்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஒர்க் பண்ணாங்க. ஸோ நீ படித்தா சும்மா தான் இருக்கலாம். ஸோ அப்படி சொல்லும் போது எனக்கு அதை மீறி வீட்டில் சண்டை போட்டு படிக்கணுன்ற ஒரு கனவுன்றது வந்து புதஞ்சு தான் போச்சே தவிர அதை பர்சீவ் பண்ணல நான் அதுக்கப்புறம். அதோட என்னோட என்னோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ. ஏன்னா படிச்சுட்டு இருக்கும் போதே கல்யாணம் இல்லை. ஸோ அவர் ரெண்டு வாக்குறுதி கொடுத்தாரு, குழந்தைய நம்ம பார்த்துப்போம். ஏன்னா நான் அவர்கிட்ட கேட்ட ஒரே ஒரு கண்டிஷன் ஏர்லி மேரேஜில் அக்கா பையனை பார்த்துக்கணும். ஏன்னா அக்கா இறந்த டைம் ஒன்னே ஒன்று பையனை வளர்க்கணும், ரெண்டாவது படிக்கணும். இது ரெண்டுமே நிறைவே இல்லை.
அதாவது உங்க திருமணத்துக்கு பிறகு உங்க கல்வியின் கனவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார் உங்க வீட்டுக்காரர்.
ஆ நடக்கவே இல்லை, இது வரைக்குமே நடக்கலை சார், நடக்கலை.
அப்படி எடுத்து இது வரைக்குமே நடக்கல, அது ஒத்துக்கவே இல்லை.
ம் நடக்கவே இல்லை.
ஓகே.
அதாவது மேரேஜ் லைஃப்பில் வந்து எமோஷனல் பாண்டிங் இருக்கும் எப்பயுமே. ஆனால் வேர்பல் பாண்டிங் அப்படின்றது வந்து கம்மி. எப்படின்னா இப்போ நான் ட்ரெஸ் போட்டிருக்கோம், புது ட்ரெஸ் போட்டிருக்கோம், நல்லா இருக்கான்னு நான் போய் ஆசையாக கேட்பேன். கல்யாணம் புதுசில் நல்லா இருக்குமா அப்படின்னா அது வேர்பல் பாண்டிங்கில் வந்துடும். ஆனால் எப்படின்னா ஆ ஓகே உனக்கு பிடிச்சிருக்கா ஓகே, நம்ம வந்து அங்கே போய் வேலிடேட் பண்ணுறோம், எங்களை இப்படி பாருங்க எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் அந்த வேர்பல் பாண்டிங்கிறது ஆஃப்டர் மேரேஜ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பேராகிராஃப்லாம் ஃபுல்லாக டைப் பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் சார்.
ம்
ஆனால் அது வந்து அப்படி கிடையாது. ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்பீடாக முடிச்சிருவார். அந்த வேர்பல் பாண்டிங்கிறது நான் மிஸ் பண்ணுறேன்.
எவ்வளோ ஷார்ட்டாக சொல்கிறாரு இப்போ போய் கேட்டா?
நான் வந்து பேராகிராஃப் அனுப்புவேன் சார். நான் அந்த மாதிரி காலைல போனேன்ப்பா, லாங் டிஸ்டன்ஸ் தானே, ஸோ காலைல ஃபுல்லாக அனுப்புவேன். ஓகே, அது ஓகே ஏ ஒய் வராது, ஓகே அவ்வளோதான், ஓகேம்மா பார்த்துக்கோ அவ்வளோதான்.
ஆ
நான் அவ்வளோ பேராகிராஃப் எழுதுவேன், காலையிலேருந்து நைட் வரைக்கும் நடந்தது எழுதுவேன்.
ம் எங்கே இருக்கார் அவர் இப்போ?
அவர் சிங்கப்பூரில் இருக்கார் சார்.
சிங்கப்பூர்ல இருக்கார்.
ஆமாம்.
ம் நீங்கள் சொல்லுங்கள், என்னெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க, எதிர்பார்ப்புகள் என்னெல்லாம் மிஸ் ஆயிருக்கு?
திருமணத்துக்கு முன்னாடி பேசும்போது அவங்ககிட்ட சொன்னது இதுதான். இப்போ எங்கள் அம்மா வந்து நான் கடைசி பண்ணுறதால ரொம்ப அன்பாக இருப்பாங்க. எங்கள் அம்மாவை நான் எப்படி பார்த்துக்கிறனோ அந்த அளவு நீங்களும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, சிம்பிளாக சொன்னாங்க, வந்து எப்படி பார்க்குறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னாங்க. நான் அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டேன். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல்.
ஆ
இப்போ சொல்லாமல் நம்ம மனைவி செய்கிற அளவுக்கு போயிட்டாலே அப்பா எனக்கு புல்லரிச்சு போயிடுச்சு.
அவங்க உங்களுக்கு முன்னே முன்குறிப்பை கொடுத்துருக்குறாங்க.
நான் அதை வந்து பாசிட்டிவாக புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே, நமக்கு பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ
ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் அது எல்லாமே எதிர்மறையாக நமக்கு வந்துடுச்சு. திருமணத்துக்கு அப்புறம் எல்லா கான்டாக்ட் நம்பரையும் நான் டெலீட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன். ஏன்னா எல்லாமே நீங்கள் வந்து ஹேக் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. கால் ரிஜிஸ்டர்லேருந்து எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கும் இல்லைங்களா?
ஆ. ஒரு ஸ்பை கேமரா வச்சு ஃபாலோ பண்ற மாதிரியா?
ஆ எனக்கு என்ன நினச்சா பயமாக இருக்குது, நம்ம தப்பு பண்ணுறோமா அப்படின்னு. பேசுகிறதே தப்புன்ற மாதிரி நம்ம மூளையில் பதிவாயிருது. அதனால் வந்து அவங்ககிட்ட பேசும்போதே வந்து இப்போ நமக்கு தெரியாமல் அவங்ககிட்ட சொல்லாமல் நிறைய விஷயம் செய்ய வேண்டியது இருக்குது.
ஆ.
அம்மாவை பார்க்குறதோ இல்லை அக்காவை பார்க்குறதோ, இது எல்லாமே வந்து நான் வாழ்ந்த கனவு வாழ்க்கை வேற.